மக்களே மக்களே எல்லா பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிய இப்போ சாயங்கால வாழ்த்துக்கள் எல்லா பேர்த்துக்கும். சரிங்களா? இங்கே சவுண்டு அமர்த்திக்கிறேன். ஆ சரிங்களா? எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆயா வந்துட்டேப்பா வீட்டுக்கு. வீட்டுக்கு ஆயா வந்துட்டேன். நல்லபடியாக எல்லா காரியமும் முடிஞ்சிச்சு. இங்கே வேறு டொக்குண்டுது, இதையும் சவுண்டை குறைக்கணும். நிறைய ரூல்ஸ் அண்டு கண்ட்ரோல்ஸ் அண்டு இருக்குது. எல்லா ரூல்ஸையும் நம்ம சரி பண்ணணும். சரிங்களா? ஆயா போயிட்டு வந்துட்டேன். எங்கள் மாமனார் காரியத்துக்கு போயிட்டு வந்துட்டேன் நல்லபடியாக. என்னால் முடிஞ்சது எங்கள் நாத்தனார்களுக்கு எல்லாத்துக்குமே என்னால் முடிஞ்சது ஒரு ஒரு சேலை. ஒம்பது நாத்தனாப்பா, நானே மறந்துட்டேன்ப்பா. ஒம்பது பேர்ப்பா. ஒம்பது பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு சேலை என்னால் முடிஞ்சதை எடுத்துகிட்டு போனேன்ப்பா. போயிட்டு எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டேன். ஆயா வந்து சீதேவி வாங்கியிருக்கேன். எங்கள் ஆயாவுக்கு செய்முறை செய்யலையா? என்னப்பா அவன் அவன் சும்மா என்ன சொல்கிறது, வருஷ திதி கொடுக்குறதுக்கே கேட்குறாங்க. ஆயா வந்து சீதேவி வாங்கியிருக்கேன். எனக்கு எங்கப்பா எங்கப்பா எங்க எனக்கு உங்களுடைய என் பேரன் பேத்திகளோட சீரெல்லாம் எப்பப்பா வரும்? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அண்ணன் தம்பி பேரன் பேத்தி கொள்ளு பேத்தி பெரிய பேத்தி சின்ன பேத்தி எல்லா பேரும் ஆயாக்கு சீதேவி வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் எனக்கு வந்து செய்ய வேண்டிய முறையை செஞ்சுருங்க. சரிங்களா சொந்தங்களே? ம் அதுக்கப்புறம் வந்து நல்லா என் மயங்க தான் கொட்டு வச்சுருந்தாங்கப்பா. அந்த பயலுக ரெண்டு பேரும் தாத்தாவுக்காண்டி கொட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லா பேரும் நல்லபடியாக காரியம்லாம் முடிஞ்சிச்சு. எல்லாம் நல்லா இருந்துச்சு. அவங்க அவங்க முடித்தோடனேயே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. நமக்கு என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து வந்துட்டு போயிடுவோம், நாளைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயாவும் அந்த கேத வீட்டில் அந்த வீட்லேயுமே சொல்லக்கூடாது, சொல்லாமே வந்துடணும். அதில் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப இது அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. எல்லா பேர் பிள்ளை குட்டி எல்லாம் வந்திருந்தாங்க. வீடியோ எடுக்க முடியலப்பா, சாரி, எந்த வீடியோவுமே எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன், ஆயாவுக்கு வந்து அவங்களும் எல்லா பேருமே ஆயா சீதை வாங்கினேன்ல, எனக்கு அவங்க சேலை கொடுத்தாங்க. எங்கள் நாத்தனாமாருங்க வாங்கிட்டு வந்தேன். அதைத்தான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? சுமந்துக்கிட்டு வந்தேன். நம்ம எப்பயுமே இந்த கட்டியிருக்க சேலை அந்த சேலை தான் நல்லாயிருக்கா? அந்த வீடியோ போட்டல ரோட்டில் நடந்து வரும்போது அந்த சேலையுமே ஒரு நாத்தனா நான் வந்து ஒரு சாதா சேலை கட்டியிருந்தேன். அப்பா வளர் இங்கே வா வளருன்னு சொல்லிச்சு. அவங்க வந்து எங்கள் நாத்தனா தான், இங்கே வா இந்த பட்டு சேலை மாதிரி இருக்குது, இதை போய் கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிச்சு. சரிங்க அண்ணி, அண்ணின்னு தான் சொல்லுவேன் அவங்கள எல்லாத்தையுமே. சரிங்க அண்ணி கொடுங்க அண்ணின்னு சொல்லிவிட்டு நான் கட்டினதை கழட்டி போட்டு அப்புறம் அந்த சேலையை கட்டி உக்காந்து எல்லா காரியமும் முடிச்சு நல்லபடியாக வந்துட்டேப்பா. காலையிலைக்கு வெளில நான் கிளம்பி போகணும், சரிங்களா? நாளைக்கு காக்காய்க்கு சாப்பாடு வைப்பாங்கல்ல, வெள்ளனே கிளம்பி போகணும். பத்து மணிக்கெல்லாம் போகக்கூடாது, கொஞ்சம் சீக்கிரமாகவே டக்குன்னு இவங்களுக்கு சோறை வச்சுட்டு டக்குன்னு என்ன செய்யணும், டக்குன்னு இங்கேயும் பட்னியாக போடக்கூடாது இல்லையா, இங்கேயும் பட்னியாக போடக்கூடாது. இவங்களுக்கு டக்குன்னு சோறை வச்சுட்டு டொக்குன்னு கிளம்பிடணும். கிளம்பிட்டோம்னா நல்ல வேளைக்கு மழையே வரல, மழை இல்லை, அதனால தப்பிச்சோம். எங்கள் மச்சாங்காருக்கு வந்து ஒரே மழை, நிற்க முடியலை, யார் முகத்தையும் யாரும் பார்க்க முடியல, பேச முடியல, அப்படி ஒரு இது. அப்புறமேட்டுக்கு வந்து காலைல கிளம்பி போகணும்ப்பா, வெள்ளனே நான் கிளம்பி போகணும்ப்பா. என்ன செய்கிறது, அழுதுகிட்டே இருந்தாலும் தொழுதுகிட்டே இருக்கணும்ட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு தானே ஆகணும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. நம்மளும் நம்ம வந்துட்டோம். வந்துட்டு காலையிலக்கு வெள்ளனா கிளம்பி ஆயா போகணும். போயிட்டு காக்காய்க்கு சோறு வைப்பாங்க, ஆளோட ஆளாக நின்று காக்காய்க்கு சோறு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தது என்னான்னு பார்த்துட்டு அப்படியே வர வேண்டியதுதான், சரிங்களா? ஆ அப்புறம் சொல்லுங்கள், என்ன பேசுனே எனக்கு தெரியலை, சரிங்களா? ஆ சொல்லுங்கப்பா. ஆனால் அவங்க வீடு எவ்வளோ தூரம் இருக்குது தெரியுமா? அவங்க வீடு நான் போனதே இல்லை. எங்கள் கொழுந்த வீடு அது. எங்கள் மாமியார் வந்து பென்ஷன் வாங்குது, அதனால கூட்டிகிட்டு கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க. அவங்கனால சமைக்க முடியல வைக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த பையன் கூட்டிகிட்டு போய் வச்சுட்டாரு. வச்சு இப்போ அந்த அம்மா அங்கே தான் இருக்குது. அப்புறமேட்டுக்கு சரின்ட்டு போவோம். இனிமேல் வீடு தெரிஞ்சுக்கிடுச்சு எனக்கு. அப்போ அப்போ பையா போய் அவங்க அந்த அம்மாவை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வருவோம். இந்த பையங்களை கூட்டிகிட்டு போங்கடாண்டே, அவர் உயிரோடு இருக்கும் போதே கூட்டிகிட்டு போங்கடா நான் போய் பார்த்துட்டு வரேன்டே. அவங்க கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிட்டாங்க. எனக்கு தெரியலை, எனக்கு தெரியாது, அவங்க வீடே எனக்கு தெரியாதுப்பா. ஆ தெரிஞ்சால் தானேப்பா போக முடியும். பாவம் ரொம்ப நல்லவர்ப்பா, ரொம்ப நல்லவர். யார்கிட்டையுமே கெட்ட பேர் வாங்க மாட்டார். எல்லாமே அந்த அம்மா தான் வாங்கிக்கிறோம். அந்த எங்கள் மாமியாருக்கே அந்த அம்மா தான் வாங்கிக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்ற தாழ்வு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து என்ன பண்ணும், சண்டை இழுத்து விடும். அது ஒன்று தான் அதுக்கு குணம். அது வந்து எல்லாத்தையும் ஒற்றுமையாக படுத்தி வைக்கலை, அந்த மாதிரி தான் பண்ணுச்சு, அப்பயே பண்ணுச்சு. சரி என்ன செய்ய, நம்ம என்ன குறைஞ்சா போயிட்டோம் குறைஞ்சா போயிட்டோம். ஏதோ நம்ம குடியிருக்க ஒரு கொச்சு அங்கே ஓட்ட ஓட்ட தகர வீடுனாலும் சொந்த வீடு, அங்கேயும் நம்ம பாட்டுக்கு உட்காந்துக்கிறோம், யார் எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருந்துக்கிறோம். இங்கே வந்தாலும் இருந்துக்கிறோம். பாருங்களேன், இங்கே வந்து தங்கலான்னு வந்து தங்கினா அது காரியங்கள் பார்த்து பார்த்து முடிச்சுக்கிட்டு இருக்குது. இதோட எந்த காரியமும் வரக்கூடாது, எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். எல்லோரும் நல்லா இருக்காங்க இப்போ.
அவ அவருக்கு முடியாமல் ரொம்ப கிடந்தார் எங்கள் மச்சான். இவர் ரொம்ப வயசு நூற்றி அஞ்சு ஆச்சுப்பா எங்கள் மாமனாருக்கு, நூற்றி அஞ்சு வயசு. அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு வந்து சுகரோ எந்த சீக்கோ இருமலோ எதுவுமே கிடையாது, நல்லா இருப்பார் அவர். அப்படியே வைரம் பாஞ்ச கட்டை எங்கள் மாமனார். சரிங்களா? அப்புறமேட்டுக்கு சேலையை காமிக்கிறேன் பாருங்கள். எங்கள் நாத்தனார் எனக்கு கொடுத்து விட்ட சேலையை காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு நாத்தனா கொடுத்தாங்கப்பா. இந்த சேலை ஒரு நாத்தனா கொடுத்தாங்க. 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 சரிங்களா? இதே போல் சேலை மூணு வச்சுருக்கேன் நான். இது ஒரு நாத்தனா கொடுத்தாங்க. சரிங்களாப்பா? ஆனால் அந்த பிள்ளைங்க செய்யுங்க. என் மாமியார் தான் சண்டை இழுத்து விட்றது. என் மாமியார் தான் சொல்லி சொல்லி கொடுத்து சண்டை இழுத்து விடும். அப்போயே எனக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே அந்த அம்மாவை பற்றி தெரியும். சரிங்களா? இந்த சேலை பூரா எங்கள் நாத்தனாமார் கொடுத்ததுப்பா. ஆ நீங்கள் எப்போ சேலை வாங்கி தரீங்க? ஏன் பேரன் பேத்திங்களா, செல்ல பிள்ளைங்களா? அம்மாவுக்கு யார் வாங்கி தர்றது சொல்லுங்க. வாங்க. இதேப்பா சேலை. செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு தானேப்பா ஆகணும். ஆயா ரெஸ்ட் எடுக்கலாம்னு இங்கே வந்தால் இங்கே வந்து எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நல்லபடியாக தீபக்கு பேசாதடா தம்பி, என்னப்பா பேசுகிற சொல்லப்பா அப்பப்பா. ஏப்பா தீபக்கு இருபத்தி ரெண்டு வயசாயிருச்சு. தங்க பிள்ளைக்கு அழகு பிள்ளைக்கு வீட்டுக்குள்ளே பேப்பரை பிச்சு பிச்சு தின்னுட்டு தின்னுட்டு போடுது. இந்த நான் இருக்கிறனால பிறக்கி பிறக்கி காலையில் காலையில் எழுந்திரிச்சோன்னா கூட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன் வீடை. வீடை கூட்டி விடுறதுனால தான் கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. இல்லாட்டினா ஒரு ஹார்லிக்ஸ் மிட்டாய் தின்னாலும் சரி பிச்சு கடிச்சு வீட்டுக்குள்ளே விட்டறிஞ்சிட்றான். பிஸ்கட் சாப்பிட்டாலும் சரி விட்டறிஞ்சிட்றான். என்ன திங்கிறானா, மாவை வெட்டினா இப்போ மாவை தூக்கி வா போட்டுறான் வீட்டுக்குள்ளேயே. அப்புறம் வந்துட்டு பிஸ்கட்டை பிச்சா உள்ளே போட்டுறான். என்ன எப்படி வளர்க்குறது எப்படி சொல்லி கொடுக்குறதுன்னு தெரியல. நானும் க கருத்தாக கிட்டக்க உட்காந்து சொல்லிட்டேன், எதை பிக்கிறியோ வெளியே போடுறா தம்பி, எதை பிச்சாலும் வெளியே போடுறா. இங்கிட்டு பார்த்தாலும் காடு, அங்கிட்டு பார்த்தாலும் காடு, எங்கிட்டுனாலும் போட்டால் வெளியே போயிரும்ல. ஆ கேட்க மாட்றான் மக்களே. சரிங்களா மக்களே, ஆயா வீடியோவை முடிக்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு ஹை ஹை ஃபைவ் கொடுங்க. ஒரு பூ மாதிரி வரும். லைக்கை தொட்டோன்னே ஒரு பூ மாதிரி வரும். அதை தொட்டு விடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா. எனக்கு இது கிடைக்கும்ப்பா, என்னது கிடைக்கும், ஏதோ ஒரு ரீடிங் கிடைக்கும்ப்பா. Please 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 please. ஆ ஆயா முடிச்சுக்கிறேன்.